கண்ணுசாமி என்பவர் ஒருவர் இரும்பு வியாபாரம் செய்து வந்தார். திடீரென்று ஒரு நாள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. கைவசம் உள்ள இரும்பை உடனடியாக விற்பனை செய்யவும் முடியவில்லை. எனவே தனது நண்பனான முத்து என்பவனிடம் சென்றான். முத்து, நான் என் குடும்பத்தினருடன் தல யாத்திரை போக விரும்புகிறேன். என்னிடம் 10 பாரம் இரும்பு உள்ளது. அதை உன்னுடைய புறக்கடையில் போட்டு வைக்கிறேன். நான் திரும்பி வந்ததும் அதை பெற்றுக்கொள்கிறேன். இந்த உதவியை செய்வாயா என்று முத்துவிடம் கேட்டான் கண்ணுசாமி. ஓ, அதற்கென்ன, தாராளமாக உன்னிடம் இருக்கும் இரும்பை என் வீட்டு கொல்லைப்புறத்தில் போட்டு வை. நான் அதற்கு என்ன சோறும் தண்ணீருமா போடப் போகிறேன்? நீ எப்போது வந்தாலும் திரும்பி எடுத்துக்கொள்ளலாம் என்றான் முத்து. கண்ணுசாமியும் தன்னிடமிருந்த இரும்பு முழுவதையும் முத்துவின் வீட்டில் கொண்டு போய் போட்டான். பின்னர் அவன் தல யாத்திரைக்கு புறப்பட்டு விட்டான். கண்ணுசாமி ஊரை விட்டு போனதும் அவன் கொடுத்து சென்ற இரும்பை நல்ல விலைக்கு விற்றுவிட்டான் முத்து. பல மாதங்கள் கழிந்தன. கண்ணுசாமி தல யாத்திரையை முடித்து கொண்டு வீடு திரும்பினான். தன் நண்பன் முத்துவிடம் சென்று, நண்பா, நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டு போன இரும்பை திரும்ப கொடுக்கிறாயா என்று கேட்டான். இரும்பா? அதை எலி தின்று விட்டதே என்றான் முத்து. விதண்டாவாதமாக பேசுகிறவனிடம் நியாயம் பேசி பயனில்லை என்று உணர்ந்த கண்ணுசாமி நேராக மரியாதை ராமனிடம் சென்றான். முத்து தன்னை ஏமாற்றி விட்டதையும் விதண்டாவாதமாக பேசுவதையும் தெரிவித்தான். முழு கதையும் கேட்ட மரியாதை ராமன், நீ வரும்போது அவனிடம் கோபமாக பேசினாயா, சண்டை போட்டுவிட்டு வந்தாயா என்று கேட்டார். நான் அவனிடம் ஒன்றும் பேசவில்லை, நேராக உங்களிடம்தான் வருகிறேன் என்றான் கண்ணுசாமி. நல்ல வேலை செய்தாய். முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். நான் இதற்கென்று யோசனை சொல்கிறேன், அதன்படி நட. மறுநாள் அவன் என்னிடம் தானே வந்து நிற்பான், அப்பொழுது பேசிக்கொள்வோம் என்று கூறி மரியாதை ராமன் கண்ணுசாமியின் காதில் ரகசியமாக ஏதோ சொல்லி அனுப்பினான். மறுநாள் கண்ணுசாமி முத்துவின் வீட்டிற்கு சென்றான். அவன் இரும்பு விஷயமாகத்தான் மீண்டும் தன் வீட்டிற்கு வந்திருக்கிறானோ என்று நினைத்தான் முத்து. முத்து, இரும்பு விஷயமாக நான் இப்போது வரவில்லை. அது பழைய இரும்புதான். அதை லேசில் விற்க முடியாது. விற்க போனாலும் வாங்குவதற்கு ஆள் கிடையாது. அது போனதே ஒரு விதத்தில் நல்லதுதான். இல்லாவிட்டாலும் அதை வேறு சுமந்து கொண்டு என் வீட்டில் சேர்ப்பிக்க வேண்டும் என்றான் கண்ணுசாமி. முத்துவுக்கு கண்ணுசாமியின் பேச்சு பரம திருப்தியாக இருந்தது. ஆமாம் ஆமாம், நீ சொல்வதும் சரிதான் என்றான் முத்து. முத்து, நேற்று உன் மகன் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது அவனை என் மனைவி பார்த்து விட்டாள். அவனை பார்த்ததும் தன் தம்பி மகன் ஜாடையாக இருப்பது அவளுக்கு தெரிந்தது. அவளுக்கு தன் தம்பி மகன் பேரில் கொள்ளை ஆசை. உன் மகனை தன் கூட 2 நாட்கள் வைத்திருக்க பிரியப்படுகிறாள். அதற்காகத்தான் வந்தேன் என்றான் கண்ணுசாமி. இவ்வளவு பிரியமாக கூப்பிடும்போது என்னால் எப்படி மறுப்பு சொல்ல முடியும்? 2 நாட்கள் வைத்திருந்து பின்னர் என் மகனை கொண்டு வந்து விட்டுவிடுங்கள் என்று முத்து தன் மகனை கூப்பிட்டு கண்ணுசாமியுடன் அனுப்பி வைத்தான்.
2 நாட்கள் ஆயிற்று. கண்ணுசாமி முத்துவின் மகனை கொண்டு ஒப்படைக்கவில்லை. 3 நாட்கள் ஆகியும் கண்ணுசாமி முத்துவின் வீட்டிற்கு பக்கமே திரும்பவில்லை. சந்தேகமடைந்த முத்து கண்ணுசாமி வீட்டுக்கு போய், எங்கே என் மகன் என்று கேட்டான். நான் என்னவென்று சொல்வேன்? வீட்டிற்கு கூட்டி வரும் வழியில் ஒரு பெரிய பருந்து வந்து உன் மகனை தூக்கி கொண்டு போய்விட்டது என்றான் கண்ணுசாமி. குழந்தையையாவது பருந்தாவது தூக்கிச் செல்வதாவது என்ன உளறுகிறாய்? உன்னை சும்மா விடமாட்டேன் பார் என்று கோபத்தில் கத்திவிட்டு நேரே மரியாதை ராமனிடம் சென்று வழக்கை கூறினான். அப்படியா, நான் கண்ணுசாமியை வரவழைத்து நியாயம் கேட்கிறேன் என்று கூறிவிட்டு மரியாதை ராமன் கண்ணுசாமியை அழைத்து வரச் செய்தார். கண்ணுசாமி வந்ததும், இவருடைய குழந்தையை பருந்து தூக்கி கொண்டு போய்விட்டது என்று சொன்னாயாமே, இம்மாதிரி அநியாயம் எங்காவது நடக்குமா என்று கேட்டார் மரியாதை ராமன். ஏன் நடக்காது? இரும்பை எலி தின்னும் ஊரில் குழந்தையை பருந்து தூக்கிச் செல்வது கூடாதா என்றான் கண்ணுசாமி. எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, இரும்பையாவது எலி தின்னுமாவது என்று ஒன்றும் அறியாதவர் போல் கேட்டார் மரியாதை ராமன். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தான் இவரை ஏமாற்ற நினைத்து அந்த மாதிரி பொய் சொன்னேன். இவருடைய இரும்பை விற்ற பணத்தை திரும்ப கொடுத்து விடுகிறேன். என் மகனை திரும்ப கொடுத்து வரச் சொல்லுங்கள் என்றான் முத்து. அப்படி வா வழிக்கு என்று கூறிய மரியாதை ராமன் இரும்பு விற்ற பணத்துடன் 50 பணம் சேர்த்து கண்ணுசாமிக்கு வாங்கி கொடுத்து அவனிடமிருந்த முத்துவின் மகனை முத்துவிடம் ஒப்படைத்தார். ஒரு ஊரில் 2 வியாபாரிகள் இருந்தனர். அவர்கள் 2 பேரும் வியாபாரம் செய்வதற்காக ஒரு நகரத்திற்கு சென்றார்கள். அங்கே ஒரு சத்திரத்தில் இரவில் தங்கினார்கள். ஒரு வியாபாரி தன்னுடைய காதுகளில் வைரக் கடுக்கன் அணிந்திருந்தார். மற்றொரு வியாபாரி கடுக்கன் அணியவில்லை. இருவரும் ஒருவருக்கொருவர் எதிர்முகமாக தலையை வைத்து படுத்திருந்தனர். வைரக்கடுக்கன் அணிந்திருந்த வியாபாரி நன்றாக அயர்ந்து தூங்கினார். மற்றவர் தூங்காமல் இருந்தார். இடது காதை மேல் நோக்கி வைத்து படுத்திருந்தவனின் கடுக்கனை மெதுவாக கழற்றி தன்னுடைய வலது காதிலே போட்டுக்கொண்டு திரும்பவும் முன்போலவே படுத்துக்கொண்டான். தூங்கி எழுந்ததும் வலது காதில் கடுக்கன் இருந்தது. ஆனால் இடது காதில் கடுக்கனை காணவில்லை. திடுக்கிட்டு படுக்கையில் தேடினான்.
என்ன தேடுகிறாய் என்று கேட்டான் மற்றவன். அவனுடைய வலது காதில் கடுக்கன் இருந்தது. அடே திருட்டுப் பயலே, என்னுடைய இடது காதில் இருந்த கடுக்கனைக் கழற்றி உன்னுடைய வலது காதில் போட்டுக் கொண்டிருக்கிறாயே, அதைக் கழற்றிக் கொடு என்றான் கடுக்கனை பறிகொடுத்தவன். அடே, நீதான் இரவில் என்னுடைய இடது காதில் போட்டிருந்த கடுக்கனை கழற்றி உனது வலது காதில் போட்டுக் கொண்டிருக்கிறாய். நீதான் திருடன் என்றான் அவன். இருவரும் சச்சரவு விட்டுக்கொண்டு நீதிமன்றத்தில் சென்று
மரியாதை ராமனிடம் சென்று வழக்காடினார்கள். அவர்கள் இருவரும் விசாரித்த நீதிபதி, நீங்கள் இருவரும் சத்திரத்தில் எப்படி படுத்திருந்தீர்களோ அதேபோல் இங்கே படுத்து காட்டுங்கள் என்று கூறினார். அவ்வாறே இருவரும் செய்தனர். இதில் உண்மையாக திருடியவன் எவன் என்பதை எப்படி கண்டறிவது என்று எண்ணினார்கள் மன்றத்தில் இருந்தவர்கள்.
நீதிபதி உண்மையான திருடனை கண்டுபிடித்து, உன் இடது காது கீழே இருந்தபடியால் அதிலிருந்த கடுக்கனை எப்படி மற்றவன் கழற்றியிருக்க முடியும்? ஆனால் அவனுடைய இடது காது மேலே இருந்தபடியால் நீதான் அதிலிருந்த கடுக்கனை சுலபமாக கழற்றி அணிந்து கொண்டிருக்கிறாய். ஆகையால் நீயே உண்மையான திருடன் என்று தீர்ப்பு கூறினார் மரியாதை ராமன். அவனிடமிருந்து கடுக்கனை வாங்கி உரியவனிடம் சேர்ப்பித்து திருடனுக்கு தக்க தண்டனை அளித்தார். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்கறதுக்காக நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.